Hi hello friends, welcome to super duper studio channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோன்னா, ட்ரம்ப்பு புட்டினும் சந்திச்சுக்கிட்டாங்க இல்லையா, அவங்க சந்திச்சுக்கிட்டு என்ன மாதிரி முடிவுகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய விஷயங்களை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் Meet பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, azhesga இந்த பகுதியை ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த azhesga அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி russia வோட சேர்ந்த ஒரு பகுதிங்க. அதனால தான் அவங்க இந்த சூ இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியா, அது எப்படி russia கூட சேர்ந்ததாக இருக்க முடியும், இது அமெரிக்காவில் இருக்குல்ல அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அது russia கூட சேர்ந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களோட தேவைக்காக ஏழு புள்ளி ரெண்டு மில்லியன் டாலருக்கு அமெரிக்காவுக்கு விற்றுட்டாங்கங்க. நீங்கள் கேட்கலாம், இப்படியெல்லாம் விற்பாங்களா ஒரு பகுதியை அப்படின்னு கேட்டிங்கன்னா விற்பாங்க. ஒரு சில நாடுகள் வந்து அந்த மாதிரி விற்பாங்க. இது இவ்வளோ கம்மியான விலைக்கு விற்றுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது அந்த காலகட்டத்தில் இந்த ஏழு புள்ளி ரெண்டு மில்லியன் டாலர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அமௌண்ட்டுங்க. அதனால் அந்த அமௌண்ட்டுக்கு அவங்க விற்றுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த azhesga அப்படிங்கக்கூடியது russia லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. அதனால தான் ரெண்டு பேர்த்துக்கும் சென்டராக இருக்கக்கூடிய இந்த இடத்த அவங்க சூஸ் பண்ணாங்க. சரி, அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க, ஓகே. அடுத்து அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க, இந்த மீட்டிங்கில் எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவலாக இருப்போம் இல்லையா. russia சைடுலேருந்து ரெண்டு பேர், அமெரிக்கா சைட்லேருந்து ரெண்டு பேருங்க. மொத்தம் இவங்க மட்டுமே ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்து அவங்களோட மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து இந்த அவங்களோட பேச்சுவார்த்தை முடி போயிட்டே இருந்துச்சு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், உக்ரைன் பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் நம்மளோட அதிகபட்சமான ஒரு திங்கிங்காக இருந்தது. நம்ம கூடவே ரிப்போர்ட்டர்ஸும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. உக்ரைனை பற்றி தான் வந்து சொல்லுவாங்க, அந்த அவங்களோட பேச்சுவார்த்தை முடிஞ்சு வெளியில் வரும்போது உக்ரைனை பற்றி தான் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துலையுமே எங்களோட பேச்சுவார்த்தையில் நாங்கள் உக்ரைனோட போரை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துருவோம்னு எங்கேயுமே அவங்க சொல்லவே இல்லைங்க. இதுவே நமக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் தான். அதுக்கப்புறம் அவங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் புட்டின் வந்து பேசுவாங்க இல்லையா, நாங்கள் என்ன பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க இல்லையா. அப்போ அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, டியர் டிரம்ப். அவர் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டார். அவர் எவ்வளோ பணி இதாக டியர் டிரம்ப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து russia வை வந்து முடிவுக்கு கொண்டு வந்து சாரி உக்ரைனோட பிரச்சனையை வந்து நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம் நாங்கள் சொல்லலை. பட் எங்களோட நாட்டோட தரப்பு படியுமே அவங்களோட மக்களுக்கு, உக்ரைனோட மக்களுக்கும் சரி எங்கள் நாட்டு மக்களுக்கும் நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கறது எங்களோட கடமை. நாங்கள் வந்து பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுப்போம், சீக்கிரமாக அந்த பிரச்சனையை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் எங்கள் சைடு இருந்து அப்படிங்கிற மாதிரியுமே புட்டின் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் யூரோப்பும் உக்ரைனும் ஏதாவது வேலை பார்த்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை அப்படிங்கிறது சுமூகமாக முடியாது, அது எங்கள் கையை மீறி தான் போகும் அப்படிங்கிற மாதிரியுமே புட்டின் அவங்க சொல்லியிருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் டிரம்ப் அவங்க இவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் டிரம்ப் அவங்க வந்து பேசினாங்க. அவரோட முகமெல்லாம் கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏதோ அவங்க கேட்டது வந்து russia அவங்க ஒத்துக்கலை, புடின் ஒத்துக்கலை அப்படிங்கிறத வந்து அவங்களோட முகஜாடையை பார்த்தே தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க வ இங்கே வந்ததுக்கு அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு thank பண்ணியிருந்தாங்க புட்டினுக்கு. நம்ம சீக்கிரமாக அடுத்த Meet பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியுமே டிரம்ப் சொல்லியிருந்தாங்க. உடனே அதுக்கு புட்டின் சொன்னாங்க, நம்ம மால்கோவில் Meet பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியுமே அவங்க ஒரு செக் வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வேறு என்ன டாபிக் பற்றியெல்லாம் பேசுனாங்க அப்படிங்கிறது இன்னும் நமக்கு வெளியில் வரலை. நம்ம வந்ததுக்கப்புறம் அதை பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.